அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, கல்வி சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து MNC வெளியிட்டிருக்காங்க. அதாவது தேசிய மருத்துவ ஆணையம். அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, தமிழகத்தில் கூடுதலாக 350 MBBS சீட்டு வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு அவங்க அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்தியா முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா 6880 MBBS சீட்டுக்கு வந்து அவங்க அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா சீட்டு வந்து ஃபில்லப் பண்ண அப்ரூவ் பண்ணது மட்டும் இல்லாமல் போதிய அடிப்படை வசதி இல்லாத காலேஜுகளில் அந்த மாதிரி காலேஜ் கணக்கெடுத்து 1056 இடங்களை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ 6850 இடங்களை வந்து அதிகரித்தாலும் 1056 இடங்களை என்ன பண்ணியிருக்காங்க, குறைச்சும் அவங்க ஆர்டர் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அதிகமான இது வேணும், சீட்டு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறதுனால நம்மளுடைய தமிழ்நாட்டில் உள்ள பாரத், ஸ்ரீ லலிதாம்பிகை, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா, ஸ்ரீ சீனிவாசன், செயின்ட் பீட்டர், சுவாமி விவேகானந்தா, வேல்ஸ் ஆகிய 7 ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் தலா 50 இடங்கள் என 350 இடங்கள் MBBS இடங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி PSB மருத்துவக் கல்லூரி அதை பார்த்தீங்க அப்படின்னா 180 MBBS இடங்கள் இருந்துச்சு. அது என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ 50ஆக வந்து குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி அரசு மருத்துவக் கல்லூரிகளில் எக்ஸ்ட்ரா 500 MBBS இடங்களுக்கு அவங்க வந்து நம்ம கவர்மெண்ட்டு கேட்டிருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து அவங்க அதுக்கு மருத்துவ ஆணையம் வந்து அனுமதி வழங்கலை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணிக்கை அதிகமாக்கியும் ஆணையிட்டிருக்காங்க, எண்ணிக்கையை குறைச்சும் ஆணையிட்டிருக்காங்க இல்லைங்களா? அதனால் இந்த இது இப்படி பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ, அதாவது இந்த டாக்டர் சீட்டோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 1,23,700ஆக வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ MBBS சீட்டு வந்து 6850 மொத்தமாக இப்போ அதிகமாக இருக்குது இந்தியா முழுவதில். தமிழ்நாட்டுக்கு 350. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி போதிய வசதி இல்லாத காலேஜில் கம்மி பண்ணி ஆர்டர் விட்டுருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு அதிகமானது நல்லது தான், தப்பு கிடையாது. என்ன ப்ரைவேட்டில் அதிகமாக இருக்குது, அது கவர்மெண்ட்டில் வந்து அதிகமாக இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். அரசு மருத்துவக் கல்லூரியில் கூடுதலாக 500 சீட்டு வந்து கேட்டு அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து அவங்க கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண தேசிய அந்த என்எம்சி வந்து அவ அப்ரூவ் பண்ணலை. பண்ணால் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா கவர்மெண்ட்டில் கூடினா தான் நல்லாயிருக்கும். ப்ரைவேட்டில் கூடினால அது என்னன்னு தெரியலை. கவர்மெண்ட்டில் கூடினா நல்லா இருந்திருக்கும். ஸோ அடுத்த முறையாவது இந்த என்எம்சி வந்து கூடுதலாக தமிழகத்துக்கு அவங்க நம்மளுடைய கோரிக்கை வச்சுருந்தாங்க இல்லைங்களா, 500 சீட்டு ஃபில்லப் பண்ணணும்னு. ஸோ அதை வந்து அவங்க அலோவ் பண்ணால் நல்லா இருக்குங்கிறது தான் நம்மளுடைய இது. வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.